ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசாலாம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நுக்ரா குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட தான் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால தான் ஃபுல்லாக வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அது உடம்புல வந்து டாட் இருந்துச்சுன்னா, புள்ளி இருந்துச்சுன்னா புள்ளி நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பாட் நுக்ரா, ஸ்பாட்லெஸ் நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரை வந்து ஸ்பாட் நுக்ராங்க, புள்ளி நுக்ரா இது. இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து அறுபத்தி ஒன்று இன்ச்சு ஹைட் இருக்குங்க. வயசு வந்து ஏழு வயசு அப்படின்னு சொன்னாங்க. பல்லு சேர்ந்த குதிரை தான். கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை. சாதுவான ஒரு ஆண் குதிரை தாங்க இது. ஆண் குதிரைனா ஸ்டாலின், கெல்டட் இல்லை, கெல்டன்னா வேற எடுத்த குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, இது வந்து ஸ்டாலின் குதிரைங்க. இது ஸ்டாலின்னா குதிரை வந்து கிராசிங் எல்லாம் பண்ணலாம், ஸ்டெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். வாங்க இந்த குதிரைக்கு வந்து என்னென்னா ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க. இந்த குதிரைக்கு ரொம்ப வந்து சாஃப்ட் கேரக்டரு. துருசும் போகுது, வண்டிலையும் போகுது, ஏர் சவாரி கூட கேலாப்லேயும் போகுதுங்க. இப்போ வந்து கேலாப்பில் ஓட்டின்னு இருக்கிறாங்க. குதிரை வந்து நல்லா வந்து லென்த்தாக இருக்குங்க. குதிரை குதிரை வந்து பாடி தான் வந்து கண்டிஷன் டல்லாக இருக்குது. நல்லா தீவனம் போட்டு வளர்த்தோன்னா ரொம்ப நல்லா அழகாக வரும் குதிரை. ஃபீடு நல்லா பண்ணணுங்க. அப்புறம் வந்து இந்த குதிரை பாருங்கள், வால் தூக்கிட்டு ஓடின்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வால் தூக்கிட்டு ஓடும்போது வந்து குதிரை வந்து ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாக ஹாப்பியாக வந்து ரைடு பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். இவர் பாருங்கள், ஜம்ப் பண்ணி ஏறி உட்காந்தாரு. உட்காந்து குதிரையை வந்து முன்னாடி போகிறது, பின்னாடி போகிறது, திருப்பி எங்கே எந்த பக்கம் போனாலும் வந்து குதிரை வந்து கரெக்டாக போகுது பாருங்கள். நம்ம கேப்டன் நிசாம் ஜாக்கி அவர் தான் வந்து ஓட்டின்னு இருக்கிறாரு. குதிரைக்கு பாருங்கள், போகிற இந்த இடத்துல வந்து நிறைய குதிரை வந்து திருப்புனா வந்து அந்த இடத்துல திரும்பாது, கொஞ்சம் சேட்டை பண்ணும். மேலே வந்து ஜம்ப் பண்ணி உட்காரும் போது சேடலில் வந்து ரிகாப்ஸில் கால் வச்சு ஏறும் போதெல்லாம் வந்து குதிரை வந்து நிறைய குதிரை வந்து சைட்லேருந்து கிக் பண்ணும், திரும்பி வந்து நவுந்து நவுந்து போகும். அந்த மாதிரிலாம் எதுவுமே பழக்கம் இல்லைங்க. தாராளமாக சின்ன பசங்க, லேடிஸுங்கெல்லாம் உட்காந்து கூட இதில் குதிரையில் உட்காந்து ரைடிங் கற்றுக்கலாங்க. ஏன்னா வந்து அது சொல்லிக் கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா வந்து வெல் ட்ரைண்டாக இருக்கிற குதிரை. வெறும் பாருங்கள், அவர் கிக் பண்ணி போ அப்படின்னு சொல்கிறாரு, குதிரை போகுது பாருங்கள். பாருங்கள், திரும்பினாலும் குதிரை வந்து எந்த பக்கம் திரும்பி எந்த பக்கம் ஓட்ட சொன்னாலும் குதிரை போகுது. நல்லா வந்து ஹாப்பியாக தான் வந்து குதிரை வந்து போயின்னு இருக்குங்க ரைடிங்கில். ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டும் போகுது குதிரை. நம்மள மாதிரி பசங்க வந்து டீனேஜ் பசங்கள்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து குதிரை வந்து நல்லா கேலாப்பில் விட்டு ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அவங்கள வந்து கேலாப்பில் ஓட்டலாம். அப்படி இல்லை வந்து துருசில் போகணும் அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்க, கொஞ்சம் வயசானவங்க, லேடிஸுங்க, பசங்க ரைடிங் கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி கூட இந்த குதிரை வந்து நல்லா செட் ஆகுங்க. இந்த குதிரையுடைய விலை அண்ணா சொல்கிறது வந்து ஒன் லேக் டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணனுடைய Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த குதிரைக்கு வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க. கை காலும் சுத்தமாக இருக்குது. நல்லா வந்து துருசுலையும் போகுது பாருங்கள். நீங்களும் பார்த்துன்னு இருக்கலாம். நம்ம கேப்டன் நிசாம் பாருங்கள், துருசில் ஓட்டின்னு இருக்கிறாரு. ரொம்ப நல்லா அருமையாக போகுது. நல்லா தலை தூக்கிட்டு போகுது பாருங்கள் குதிரை. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தலை தூக்கிட்டு போனால் விரும்பி வாங்குவாங்க. அப்புறம் நுக்ரா குதிரை நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த குதிரை வந்து தாராளமாக எடுக்கலாங்க. நல்லா இருக்குது குதிரை. அப்புறம் வந்து இந்த குதிரைக்கு வண்டி பழக்கம் கூட இருக்குங்க. நீங்கள் வந்து நேரில் வந்தீங்கன்னா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரில் வந்தீங்கன்னா வண்டி கூட போட்டு கூட உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருந்தார். குதிரை வந்து ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரைங்க. உடம்பு ஏறிடுச்சுன்னா ரொம்ப நல்லா ஸ்டைலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.